justice for Ajithkumar. எல்லாருமே இந்த வீடியோவை பண்ணிட்டாங்க. அவங்களுடைய தரப்பு நியாயங்களை நிறைய பேர் பேசிட்டாங்க, நிறைய பேர் கொந்தளிச்சு போயிருக்காங்க. அதான் சிஎம் மன்னிப்பு கேட்டாரு, அவங்களுக்கு வேலை கொடுத்துட்டாங்களே, அப்புறம் என்ன போய் வேலையை பாருங்க அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் 29 வயது இளைஞரை இழந்துட்டு அந்த குடும்பம் படுற பாடு மட்டும் கிடையாது, இது அந்த குடும்பத்துக்கான பிரச்சனை மட்டும் கிடையாது, உங்களுக்கும் நடக்கலாம், மற்ற யாருக்கும் நடக்கலாம், ஏன் நாளைக்கு எனக்கே நடக்கலாம், யாருக்கா வேணால் நடக்கலாம் இந்த சம்பவம், இந்த கொடூரம். நம்ம இன்னைக்கு பேசி தான் ஆகணும் இதை பற்றி. இதை பேசாமல் நம்ம ஸ்கிப் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளும் இதில் தப்பிக்க மாட்டோம். என்னைக்காவது ஒரு நாள் நம்மளை பற்றியும் இந்த மாதிரி பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம், அப்படிங்கிற ஒரு எண்ணம் கண்டிப்பாக எல்லார் மனசுலையும் வந்திருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். Welcome to the channel. நானும் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அந்த சொந்த மாநிலத்தோடைய ஒரு குடிமகனையே கொலை பண்ணியிருக்கு. இதை நான் சொல்லலை, நீதிமன்றத்தில் நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கார். என்ன காரணம்? இந்த வழக்கை விசாரிச்சாங்க இல்லைங்களா? விசாரிக்கும் பொழுது ரொம்பவும் ஒரு மாதிரி கோபம் அடைஞ்சி உக்கரமாக அந்த கருத்தை நீதிபதி சொல்லியிருக்காரு. சொந்த குடிமகனையே ஒரு மாநிலம் கொலை பண்ணியிருக்கு அப்படின்னு. ஒரு மாநிலம்னா யாரு? தமிழ்நாடு தானே. தமிழ்நாடுடைய இப்போ இருக்கக்கூடிய முதல்வர் யாரு? ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தானே. அப்போ அந்த பொறுப்பு அவருக்கு தானே இருக்கணும். போலீஸ் அதிகாரிகளுடைய இந்த காட்டு மிராண்டித்தனங்கள் இது வந்து நம்ம நியாயப்படுத்தவே முடியாது எந்த ஒரு சூழ்நிலையிலையும். ஏன்னா அந்த அளவுக்கு கொடூரமாக தாக்கியிருக்காங்க. அந்த அந்த பையனுடைய உடம்புல அடிபடாத இடமே இல்லை. பிறப்புறுப்புல மிளகாத்தூள் போட்ட விஷயங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி கேட்கும் பொழுதே ஒரு மாதிரி ரொம்ப பயமாக இருக்குல்ல. நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க, இது ஏன் நமக்கும் கஸ்டோடியல் டெத்துக்கும் என்ன சம்பந்தம், நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்க போகிறோம், நம்ம ஏன் போலீஸ் ஸ்டேஷன்லாம் போக போகிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களே. அதே மாதிரி தானே அஜித்குமாரும் நினச்சிருப்பாரு, நமக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்ன வேலை, நம்ம கோயிலில் ஒரு செக்யூரிட்டியாக இருக்கோம், நம்ம வேலையை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு. அவர் என்னைக்காவது நினச்சிருப்பாரா நமக்கு இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு? ஆனால் நடந்திருக்குல்ல அவருக்கு. அதே மாதிரி நமக்கு நடக்கலாமே, யார் சொல்ல முடியும்? 5 வருஷத்துக்கு முன்னாடி ஃபெலிக்ஸ் ஜெரால்டு தந்தை மகன் 2 பேர்த்தையுமே கொடூரமாக கொலை பண்ணாங்க ஒரு காவல் நிலையத்தில். அவங்க கேஸ் இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. 5 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம அஜித்குமாரை பற்றி பேசுகிறோம். இந்த 4 ஆண்டுகளில் 24 lockup death நடந்திருக்கிறதா ஒரு சர்வே சொல்கிறாங்க. ஸோ அப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது நம்ம எப்படி வந்து பயம் இல்லாமல் இருக்க முடியும் இந்த தமிழ்நாட்டில்? கண்டிப்பாக பயம் வரணும் இல்லைங்களா? அப்போது இது நமக்கான பிரச்சனையும் கூட தான் இது. இப்போது நம்ம இங்கே வருவோம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஃபோன் பண்ணி சாரி தெரியாமல் நடந்துச்சுன்னு சொல்லிட்டாரு, அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்னங்க, நீங்கள் வேலை உங்கள் வேலையை பாருங்கள், அரசியலாக்காதீங்க. இதை அரசியலாக்கிறதுக்காக இது பண்ணுறது கிடையாதுங்க. ஓகே, ஃபோன் பண்ணி சாரின்னு சொல்லிட்டாரு. காவல்துறை அதிகாரிகளை கட்டுப்பாடு வைத்திருக்கிறது யாரு? யாருடைய வேலை?
அவர் தானே வந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு அமைச்சர். போலீஸ் அமைச்சர் யார்? அப்போ அவருடைய கட்டுப்பாட்டில் தானே இருந்திருக்கணும். ஒரு சாதாரண ஒரு கேஸ் ஒரு ஃபைல் பண்ணுறாங்க, அதுவும் நகை திருட்டு போன கேஸு, அதை கன்ஃபார்மும் பண்ணல, எஃப்ஐஆரும் போடலை. சிறப்பு தனிப்படை வந்து அதை விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன? எவ்வளவோ கேஸு தமிழ்நாட்டில் இன்னும் முடிக்காமல் இருக்குது, எவ்வளவோ குற்றங்கள் கண்டுபிடிக்காமல் இருக்காங்க. அதுக்கெல்லாம் தனிப்படைகள் அமைக்கலை. ஒரு 9.5 பவுன் நகை காணாம போனது தனிப்படை போலீஸ் அமைச்சிருக்காங்க. அப்போ இதெல்லாம் என்ன நியாயம்? அப்போது காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய போலீஸ் அமைச்சர், தற்போதைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர், அவருடைய முழு பொறுப்பு தானே இது. கண்டிப்பாக பொறுப்பேற்று தானே ஆகணும். இப்போ வந்து கள்ளசாராயண மரணம் நடந்துச்சுங்க, 10 லட்சம் பணம் கொடுத்துட்டோம், அதை காம்பன்சேட் பண்ணிடலாமா? அப்படி தான் பண்ணுறாங்க. இப்போ ஒரு கொலை பண்ணியிருக்காங்க, ஒரு பையன் இறந்துட்டான், 29 வயசு பையன், எவ்வளோ கனவோடு இருந்திருப்பான், என்ன நினச்சிருப்பான்? அடுத்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை கொடுத்துட்டாங்க, அண்ணன் செத்துட்டான், தம்பிக்கு வேலை கொடுத்துட்டாங்க, இலவசமாக வீட்டு மனை கொடுத்துட்டாங்க, லைஃப் செட்டில்டு, அவ்வளோதான், அதுக்கப்புறம் அதை பற்றி பேசுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சம்மந்தப்பட்டவங்க சொல்கிறாங்க அது மாதிரி, அதை பற்றிலாம் பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வயசு பசங்க இருப்பாங்க இல்லைங்களா? வயசு பசங்களோ இல்லை உங்கள் சொந்தக்காரங்க வீட்லேயோ இருந்தாங்கன்னா இதே மாதிரி பண்ணிவிட்டு, அஜித்குமார் மாதிரியோ பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வந்து சாரி மன்னிச்சிடுங்க, உங்களுக்கு வந்து வேலை கொடுக்குறோம், உங்களுக்கு வந்து ஒரு வீட்டு மனை பட்டா கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அவங்க ஒத்துப்பீங்களா நீங்கள்? அதுக்கும் அப்போ சப்போர்ட் பண்ணுவீங்களா வந்து? இல்லைனா அப்போது நமக்கு வந்தால் மட்டும் ரத்தம், மற்றவனுக்கு வந்தால் தக்காளி சட்னி, அப்படி தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ முழு பொறுப்பும் கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய திமுக அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் ஏற்கணும். ஏன்னா அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இந்த விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் அதிகாரிகள் அந்த சம்பவத்தை மறைக்க பார்க்குறாங்க. அந்த கோயிலில் நடந்த சிசிடிவி கேமராவை அழிச்சிருக்காங்க. நீதிபதி கேள்வி கேட்குறாரு, எவிடன்ஸில் வந்து நீங்கள் சிசிடிவி கேமரா எங்கே, ரெக்கார்டு எங்கே, போலீஸ் ஸ்டேஷன் ரெக்கார்டு இருக்குது, எங்கள் கோயிலுடைய டெம்பிள் ரெக்கார்டு எங்கன்னு கேட்குறாரு, காணும். அதுக்கப்புறமா பெரம்பாலை அடிச்சிருக்காங்க, ஒரு பெரிய பெரம்பாலை. ஆனால் வந்து பிவிசி பைப் மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ போலீஸ் அதிகாரிகள் அந்த சம்மந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகளை காப்பாற்றுறதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மறைச்சி வைக்கிறாங்க அப்படின்னு நீதிபதிகளே சொல்கிறாங்க. இதை விட என்ன கொடூரமான கேள்விகள் கேட்க முடியும்? ஒரு அரசாங்கத்தை பார்த்து நீதிபதிகள் எவ்வளோ கேள்விகள் கேட்குறாங்க. அப்போது இந்த கொடூரமான சம்பவங்களை பற்றி பேசி ஆகணும் நம்ம, கண்டிப்பாக அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி ஆகணும். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு. அந்த ஒரு சம்மந்தப்பட்ட குடும்பம் தான் இன்னைக்கு ஓகே அவங்க வந்து சாக்ரிஃபைஸ் ஆயிட்டாங்களே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களால வேற என்ன பண்ண முடியும்?
அவங்கள போய் ஒரு வற்புறுத்தி, அவங்கள்ட்ட போய் சமாதானம் பேசி, அவங்கள்ட்ட போய் பேரம் பேசி, அவங்கள வந்து இந்த மாதிரி நீங்கள் வற்புறுத்தி நீங்கள் டெட் பாடி வாங்கிக்கிங்கன்னு சொல்லி அவங்கள எந்த வித போராட்டம் பண்ண விடாமல் தடுத்து பல முன்னிலேருந்து அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்தா அவங்களால வேற என்ன பண்ண முடியும்? வேற எதுவுமே பண்ண முடியாது அவங்களால. இதுதான் இங்கே தமிழ்நாட்டுடைய நிலைமை இன்னைக்கு. இதை விட கொடூரம் என்ன தெரியுங்களா? 5 காவலர்கள் அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா? அந்த காவலர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க இதை தர்ணா பண்றாங்க. எங்களுடைய வீட்டு பிள்ளைகளை வந்து விடுங்க, அவங்களா செஞ்சாங்க, மேலதிகாரி சொல்லி செஞ்சாங்க, அவங்க மேலே நீங்கள் ஏன் இப்போ இது பண்ணுறீங்க அப்படின்னு. உங்களுக்கெல்லாம் வெக்கமாகவே இல்லையா? நீங்களாம் என்ன மனித பிறவிகளா? என்ன இனங்கள் நீங்கள் எல்லாமே? மேலதிகாரி என்ன சொன்னாலும் செஞ்சிட முடியுமா? மேலதிகாரிகள் இல்லீகலாக செய்ய சொன்னால் செய்யக்கூடாதுல்ல. அப்போது நீங்கள் இப்போ எதை நியாயப்படுத்த விரும்புறீங்க? நீங்கள் உங்களை இந்த மாதிரி போராட்டம் பண்ண சொல்லி தூண்டி விட்டது யார்? உங்களை யாரோட பின்புலத்தில் இருக்கீங்க? இப்போ அதே மாதிரி அந்த தனிப்படை, அந்த 9 பவுன் நகையை வந்து கண்டுபிடிக்க தனிப்படையை அமைக்க சொன்னது யார்? எந்த உயரதிகாரி? அவரை ஏன் காப்பாத்துறீங்க? அந்த பெண் முதல்ல யார்? அந்த பெண் மேலே இப்போ ஒரு நியூஸ் நான் பார்த்தேன். 2010 2011 மோசடி புகார் 16 லட்சம் அவங்க மேலே இருக்கு. அந்த பொண்ணுடைய அம்மா வந்து A1, அந்த பொண்ணு வந்து A5. அப்போ வந்து அந்த நியூஸ்ல போட்டிருக்காங்க, அந்த பெண் வந்து இந்த மாதிரி மோசடி புகாரில் 2010 துணை முதல்வராக இருந்த துணை முதல்வருடைய உதவி புஷ் பண்ண சொல்லி தான் ஒரு ரிப்போர்ட் இருக்கு. இப்போ 2010 துணை முதல்வர் யாரு? இப்போ இருக்கக்கூடிய முதல்வர் ஐயா mk stalin அவர்கள் தான். அப்போ எதை கூட எதை கம்பேர் பண்ண வேண்டியதாக இருக்குன்னு பாருங்க. அப்போ அந்த பெண் முதல்ல யாரு? அந்த பெண்ணுடைய பின்புலம் என்ன? இது சாதாரண வந்து ஒரு உயரதிகாரி மட்டும் இதில் இருக்காரா? இதுல மிகப்பெரிய அரசியல் தலையீடு இருக்குது. இதுல இல்லாம எப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண முடியும் அவங்களால? இவ்வளோ பெரிய அப்போ ஒரு 10 பவுன் நகை காரில் வச்சிருந்து அந்த காரை வந்து நீங்கள் ஒரு காவலாளிட்ட கொடுத்து நீங்கள் பார்க் பண்ணு சொல்றீங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கேஷுவலாக இருக்கீங்க? யாராவது பண்ணுவாங்களா அப்படி? எந்த ஒரு மனிதனாவது தன்னுடைய காரில் பணத்தை வச்சுக்கிட்டோ நகையை வச்சுக்கிட்டோ மூணாவது பர்சன்ட்டை கொடுத்து இதை போய் பார்க் பண்ணு சொல்லுவாங்களா? அதுவும் அவருடைய வேலை அது கிடையாது. அஜித்குமாரோட வேலை அது கிடையாது. காரை பார்க் பண்ணுற வேலை கிடையாது. அப்போ எதை அந்த பொண்ணு மறைக்கிறாங்க? அவங்கள இப்போ வந்து அப்ஸ்காண்ட் அந்த பொண்ணு இப்போ காணும், அம்மாவும் பொண்ணும் ஆளை காணும். திருமங்கலம் வீடு பூட்டி இருக்கு, ஆளை தேடிக்கிட்டு இருக்காங்களாம். தேடிக்கிட்டே இருப்பாங்களா கடைசி வரைக்கும்? அப்போ இதில் எவ்வளவு சம்பவங்கள் ஒளிஞ்சிருக்கு பாருங்க. இதில் நிறைய பேர் இதை பற்றி பேசினாலுமே நம்மளும் இதை பற்றி பேசணும். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அடுத்தடுத்த சம்பவம் நடக்கும்போது காணாமல் போயிடும், மறைச்சிருவாங்க அப்படியே. இன்னும் மிகப்பெரிய கொடூரம் இல்லைங்களா? 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த சாத்தான்குளம் சம்பவத்துக்கு இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா, ஒரு போராளி நடிகர்கள், போராளி இயக்குநர்கள், சினிமா துறையை சார்ந்தவங்க ரைட்டை பக்கம் பக்கமாக எழுதுனாங்க. ஆனால் இப்போ ஒருத்தர் கூட வாயை திறக்கல. சாப்பிட்றதுக்காக வாயை திறந்து சாப்பிடுவாங்களான்னு தெரியல.
ஏன்னா ஒரு நடிகர், ஒரு இயக்குனர், ஒரு நடிகை கூட இந்த சம்பவத்தை பற்றி சோசியல் மீடியாவில் கண்டனம் தெரிவித்து ஒரு போஸ்ட் போட அதை பார்க்கவே இல்லை. எதுக்கு நடிகர்கள் போஸ்ட் போடணும்னு கேட்டிங்கன்னா, அவங்க எதுக்கு முன்னாடி போஸ்ட் போட்டாங்களோ அதுக்கு தான் போஸ்ட் போட சொல்கிறேன். இப்போ உங்களால் வந்து 5 வருடத்துக்கு முன்னாடி சாத்தான்குளம் சம்பவத்துக்கு போஸ்ட் போட முடிஞ்ச உங்களுக்கு 2025 எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துடுச்சு. 2025 இப்போ எவ்வளோ 5G வந்துடுச்சு. அப்போ உங்களால் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களால் ஒரு ட்வீட் போட முடியாதா கண்டனம் தெரிவிச்சு? அப்போ நீங்கள் எல்லாம் யாருக்கு கைகூலியாக செயல்படுறீங்க? அப்போ நீங்கள் என்ன வந்து விரும்புறீங்க நீங்கள்? அப்போ நீங்கள் வந்து ஒரு கட்சியோடைய பின்புலத்தில் இருக்கீங்கன்னா ஓப்பனாக சொல்லிட்டு போங்க, நாங்கள் அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு. அதை விட்டு நாங்கள் வந்து சமூக போராளிகள், நாங்கள் வந்து இங்கே வந்து பிரச்சனை கண்டு நாங்கள் வந்து பொங்கி எழுவோம் அப்படின்னு நீங்கள் பொய் பிரச்சாரம் பண்ணுறீங்க? உங்களுக்குலாம் என்ன தகுதி இருக்குது? திரையில ஜெய்பீம் மாதிரி ஒரு படம் எடுக்கிறீங்க, அந்த படம் எடுத்து கூட உங்களுக்கு வந்து தெரியல இந்த சம்பவத்தோடைய வீரியம் என்ன அப்படின்னு. ஜெய்பீம் பட சம்பவத்தை அப்படியே கண்ணு அதை விட கொடூரமாக இருக்குது இந்த சம்பவத்தை படிக்கும் போதும் பார்க்கும் பொழுதும். அப்போ அதில் நடித்த நடிகர் எங்கே? அதை ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூசர் எங்கே? அதை இயக்குனர் எங்கே காணாமல் போயிட்டாரு? அப்போ நீங்கள் எல்லாமே சம்பவம் நடக்கணும், ஆனால் சம்பவத்தை வந்து அவங்களுக்கு பிடிக்காதவங்க பண்ணால் மட்டும்தான் அது குரல் கொடுப்பீங்க. பிடிச்சவங்க பண்ணால் நீங்கள் பாட்டு சும்மா அமைதியாக இருந்துருவீங்க. இதுதான் எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுங்களா? இது மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடாது. கண்டிப்பாக காவல்துறையில் நல்ல அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கெல்லாம் இன்ஸ்பயராக வந்து எனக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் சார் ஒருத்தர் இருக்கார். எங்களுடைய கிராமங்களுக்கு ஒரு பாய்ஸ் கிளப்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து எல்லாருமே நல்லா படிக்கணும், விளையாட்டில் கவனம் செலுத்தினா எந்த கவனமும் வேற எங்கேயும் சிதறாது அப்படின்னு மோட்டிவேட் பண்ணி எங்கள் கிராமத்துக்கு ஒரு பாய்ஸ் கிளப் ஒன்று உருவாக்கி அதன் மூலியமாக நிறைய பேர்த்த வந்து விழிப்புணர்வு அடைய வச்சார். அது மாதிரி நிறைய போலீஸ் அதிகாரிகள் இங்கே இருக்காங்க நம்ம ஊரில். ஆனால் அவர்களுடைய பேரெல்லாம் கெடுக்கிற அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு சில போலீஸ் அதிகாரிகள் பண்ணுறதால தான். அப்போது நம்ம வந்து இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா சட்டங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு தப்பு பண்ணுறோம் அப்படின்னா நம்ம முதல்ல சட்ட திருத்தங்களை தெரிஞ்சு நடந்துக்கணும். அது மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம நியாயமாக இருக்கலாம், எதிர்த்து கேள்வி கேட்கலாம். நம்ம மேலே தப்பு, நம்ம மேலே குறைகள் இருந்தால் நம்ம இது மாதிரி அமைதியாக போக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். யாருக்கு தெரியும் அப்படின்னு. இப்போ கண்டிப்பாக இந்த சமூகத்தில் இந்த மாதிரி இது lockup death அப்படின்னு சொல்ல தயவு செஞ்சு சொல்லாதீங்க. இது ஒரு lockup murder, pre planned well murder பண்ணியிருக்காங்க போலீஸ் தரப்புல இருந்து. அதை தான் பண்ணியிருக்காங்க. இது எதை நோக்கி போக போகுதுன்னு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களுக்கு சொல்யூஷனே இல்லை. இந்த சம்பவத்துக்காக சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். கருத்துக்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். டெய்லி வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நானும் vishal saravanan. நன்றி, வணக்கம்.